சென்னிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அரியோனா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அரியோனா மலர் சோதியான் தூய மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி சுடருமே. அட்டமூர்த்தி அழகன் என் அமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மை சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளையோர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. நங்கை மீரென்னை நோக்கும் மின்னங்கள் நாதன் நம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ்பெருந்துறை மேய சேவகன் நாயகன் மங்கை மார்கையில் வளைங்கொண்டம் உயிருங்கொண்டம் பணிகொள்வான் பொங்கு மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி பொலியுமே. பத்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பானென சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடஞ்செய்வான் எத்தனாகி வந்தில் புகுந்தமை ஆளும் கொண்டம் பணிகொள்வான் வைத்த மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடாவகை நல்கினார் வேயத்தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினார் காயத்துள் அமுதுற ஊர நீ கண்டுகொள் என்று காட்டிய சேயமாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமே புகுந்தெம்மையாட்கொண்டு தீவினை கெடுத்துய்யலாம் பக்தி தந்து தன் பொற்கலக்கனே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முக்தி தந்திந்த மூவுலகுக்கும் அப்புற தெம்மை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்தருளினான் அறவையன்றடியார்கள் தங்கள் அற்குலாம் புக விட்டு நல் உறவு செய்தனை உய்ய கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே.
புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒளிவித்திடும் எழில்கொள் சோதி எம் ஈசன் எம்பிரான் என்னுடையப்பன் என்றென்று தொழுதகையினராகி தூய்மலர் கண்கள் நீர் மல்கும் தொண்டர்க்கு வழுவிலா மலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. வம்பனாய் திரிவேனை வாவென்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகூடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர் கருளிமை அடியார்களுக்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பக்தர்காள் இங்கு வன்மின்னீர் உங்கள் பாசந்தீர பணிமினோ சித்தமார் தரும் தேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவார்த்தை திருப்பெருந்துறையில் அருளியது. மாதிவர் பாகன் மறைபயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவு நிதி குணமாக நல்கும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் எம் பிரானாவாரே. மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர் அருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்திழிந்து நன்னெறி காட்டி நலந்திகழும் கோலமணி அணி மாடநீடு குலாவும் இடவை மடநல்லார்க்கு சீலமிக கருணையளிக்கும் திறமறிவார் எம் பிரானாவாரே. அணிமுடி ஆதி அமரக்கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவதேறி பாரோடு விண்ணும் பரவியேத்த பிணிகெட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் பெண்பாலுகந்து மணிவளை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவார் எம் பிரானாவாரே. வேடுருவாகி மயந்திரத்து மிகுரைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதி அன்னாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம் பிரானாவாரே. வந்திமையோர்கள் வணங்கியேத்த மாக்கருணை கடலாயடியார் பந்தனை விண்டர நல்குமெங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அன்னாள் உந்து தீரை கடலை கடந்து அன்று ஓங்கும் அதில் இலங்கையதனில் பந்தனை மெல்விரலார்க்கருளும் பரிசறிவார் எம் பிரானாவாரே. வேவத்திரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தாயின் இயங்கு காட்டில். ஏவுண்ட பன்றிக்கு இரங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதியன்று கேவலங் கேழலாய்ப் பால் கொடுத்த கிடப்பறிவார் எம் பிரானாவாரே. நாதமுடையோதர் நற்கமலப் போதினில் நண்ணிய நன்னுதலார் ஓதி பணிந்தலர் தூவியேத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும். போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதங்கெடுத்தருள் செய்பெருமை அறியவல்லார் எம் பிரானாவாரே. பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போருகிர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தண் பெருந்துறைக்கோன். ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள்புணரும் உருவறிவார் எம் பிரானாவாரே. தூவல்லை நீரணி எம்பெருமான் சோதி மகேந்திர நாதன் வந்து தேவர் தொழும் பதம்வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆழியன்று. காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக கேதங்கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் எம் பிரானாவாரே. அங்கண் அன்னங்கள் அமரர்கோமான் அடியார்க்கமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசந்தீர இகம்பரமாயதோர் இன்பமெய்த. சங்கங் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆழியன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம் பிரானாவாரே. சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.